என் இறைவா, உம் கருணை வேண்டும். என் வாழ்வின் ஆதாரம் நீரே. என்னாலும் உம் புகழ் பாடுவேன். என் வாழ்வில் உம் அருள் வேண்டுமே. என்னாலும் உம் புகழ் பாடுவேன். என் வாழ்வில் உம் அருள் வேண்டுமே. அலை போல அடிக்கடி துன்பங்கள், அடியேனின் வாழ்வினில் கண்ணீர்கள். அலை போல அடிக்கடி துன்பங்கள், அடியேனின் வாழ்வினில் கண்ணீர்கள். அமைதிக்காய் ஏங்குது என்னுள்ளம், அடியவர்க்கு ஆறுதல் உம்வாக்கே. அமைதிக்காய் ஏங்குது என்னுள்ளம், அடியவர்க்கு ஆறுதல் உம்வாக்கே. என் இறைவா, உம் கருணை வேண்டும். என் வாழ்வின் ஆதாரம் நீரே. என்னாலும் உம் புகழ் பாடுவேன். என் வாழ்வில் உம் அருள் வேண்டுமே. என்னாலும் உம் புகழ் பாடுவேன். என் வாழ்வில் உம் அருள் வேண்டுமே.
இடி போல என் வாழ்வில் இழப்புகள், இன்னும் என் வாழ்வில் இன்னல்கள். இடி போல என் வாழ்வில் இழப்புகள், இன்னும் என் வாழ்வில் இன்னல்கள். இனிமேலும் வருமோ வசந்தங்கள், இருள் நீங்கி விடியுமோ என் வாழ்வு. இனிமேலும் வருமோ வசந்தங்கள், இருள் நீங்கி விடியுமோ என் வாழ்வு. என் இறைவா, உம் கருணை வேண்டும், என் வாழ்வின் ஆதாரம் நீரே. என்னாலும் உம் புகழ் பாடுவேன், என் வாழ்விலும் அருள் வேண்டுமே. என்னாலும் உம் புகழ் பாடுவேன், என் வாழ்வில் உம் அருள் வேண்டுமே. உதவிக்கு ஆளில்லை என் வாழ்வில், உடைந்த உள்ளத்தை ஆதரிக்க. உதவிக்கு ஆளில்லை என் வாழ்வில், உடைந்த உள்ளத்தை ஆதரிக்க. உருகியே அழுகின்றேன் என் கரை நீங்க, உம் உதவி வேண்டும் என் குறை நீங்க. உருகியே அழுகின்றேன் என் கரை நீங்க, உம் உதவி வேண்டும் என் குறை நீங்க. என் இறைவா, உம் கருணை வேண்டும், என் வாழ்வின் ஆதாரம் நீரே. என்னாலும் உம் புகழ் பாடுவேன், என் வாழ்விலும் அருள் வேண்டுமே. என்னாலும் உம் புகழ் பாடுவேன், என் வாழ்வில் உம் அருள் வேண்டுமே.
പാടുപെട്ടു നീ അന്നു ജീവനേകുവാനായെന്തു പാടുപെട്ടു നീ എന്റെ ജീവനായവനേ നീ ആശയെന്നുമേ കാൽവരിക്കുന്നിൽ കാൽവരിക്കുന്നിൽ നാഥൻ യാഗമായി മാറി അന്നു കാൽനടയായി നാഥൻ മലമുകളേറി അന്നു ജീവനേകുവാനായെന്തു പാടുപെട്ടു നീ അന്നു ജീവനേകുവാനായെന്തു പാടുപെട്ടു നീ എന്റെ ജീവനായവനേ നീ ആശയെന്നുമേ കാൽവരിക്കുന്നിൽ.
കരമുയരുന്നേ നാഥ, കരകൾ മാറ്റണമേ. കരളലിയണമേ നാഥ, കനിവു തോന്നണമേ. കരമുയരുന്നേ നാഥ, കരകൾ മാറ്റണമേ. കരളലിയണമേ നാഥ, കനിവു തോന്നണമേ. കാൽവരിക്കുന്നിൽ, കാൽവരിക്കുന്നിൽ നാഥൻ യാഗമായി മാറി. അന്നു കാൽനടയായി നാഥൻ മലമുകളേറി. അന്നു ജീവനേകുവാനായെന്നു പാടുപെട്ടു നീ. അന്നു ജീവനേകുവാനായെന്നു പാടുപെട്ടു നീ. എൻ്റെ ജീവനായവനേ നീ ആശ്രയിക്കുന്നേ.
elimtv நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீதியின் மேல் பசிதாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். மனிதராகிய நம்முடைய நீதி இடத்துக்கு இடம் மாறுகின்றது. பேருந்துக்கு வெளியே நிற்கிற பொழுது ஒரு நீதி, பேருந்தில் நாம் ஏறிவிட்டால் வேறு வகையில் நீதி. நரமாம்ச பட்சணிகளும் தங்களுக்கென்று ஒரு நீதியை வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது போர் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ரஷ்யாவுக்கும் ஒரு நீதி, உக்ரைனும் ஒரு நீதி. இப்படி அவரவர் தங்களுக்கு ஏற்றாற் போல நீதியை வைத்துக்கொண்டு நீதியை இந்த உலகில் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நீதிகளை சரி செய்வதற்காகத்தான் நாட்டின் சட்டங்களும் உலக சட்டங்களும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தரப்பட்டிருக்கின்ற சட்டம் நமது கரத்தில் உள்ள திருமறை. நீதியை குறித்து மலைப்பொழிவில் இயேசு கிறிஸ்து இரண்டு சட்டங்களை கூறுகின்றார். முதலாவது, நீதியின் மேல் பசிதாகமுள்ளோர் பாக்கியவான்கள்.
மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், நீதியின் மேல் தாகம் கொண்டோர் பாக்கியவான்கள் என்று சொல்கிறார். நீதி செய்வோர் பாக்கியவான்கள் என்று சொல்லவில்லை. பசிதாகம் கொண்டாலே பாக்கியம் பெறும் வாழ்வை அவர் நமக்கு தருகின்றார். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், ஓ தாகமாக இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீதி அற்ற சமூகத்தில் தாகம் கொண்டிருப்போரை ஆண்டவர் இங்கே அழைக்கிறார். ஆழமான தாகம், பசி தாகம் என்பது ஆழமான தாகம், நீதியின்பால் கொண்டிருக்கின்ற தாகம். பரீட்சையின் போது நீதி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் வருட துவக்கத்திலேயே வெற்றி பெறுகின்ற தாகம் வேண்டும். இல்லையெனில் காப்பி அடிப்பதை தடுக்க இயலாது. நேர்மையாய் வாழ வேண்டும் என்று எண்ணம் கொண்டால் நாம் கடினமாக முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், நன்கு வியாபாரம் செய்ய வேண்டும், நேர்மையாய் நீதியாய் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்காக மிகுந்த தாகமும் மிகுந்த ஆயத்தமும் கொள்ள வேண்டும். ஆர்வம் கொண்டால் மட்டுமே திருப்தி கிடைக்கிறது. ஆகவேதான் இந்த வசனத்தில் நீதியின் மேல் தாகம் கொண்டோர் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். தாகமற்றவர்கள் நீதி செய்ய இயலாது என்று பாக்கிய வசனம் சொல்லுகின்றது. இரண்டாவது ஒரு பகுதி இந்த மலைப்பொழிவில் இருக்கின்றது. அது நீதியின் நிமித்தம் துன்புறுவோர் பேறு பெற்றோர். நீதியின் நிமித்தம் துன்புறுதலும் இயேசுவின் துன்புறுதலும் ஒன்றே என்று நாம் கூறலாம். உலகில் இதற்கு அங்கீகாரம் கிடையாது. இப்படி அங்கீகாரம் இல்லாமல் இருக்கின்ற சூழ்நிலைகளில் நாம் செய்ய வேண்டிய ஒன்று வரலாற்றை திருப்பி பார்ப்பது. வரலாற்றை நாம் திருப்பி பார்க்கிற பொழுது சமகாலத்தில் அங்கீகாரம் பெறாதவர்கள் பிற்காலத்தில் அங்கீகாரம் பெற்றார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள இயலும். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: நீதியின் நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள்.
ஆதி கிறிஸ்தவர்கள் இயேசுவின் நாமத்தை தவிர வேறு எவருக்கும் பணி செய்ய மறுத்து பல்வேறு துன்பங்களை அடைந்தார்கள். வாளுக்கு இரையானார்கள். எண்ணெய் கொப்பரையில் இட்டு பொரித்து எடுக்கப்பட்டார்கள். பாறையின் மீது தோலால் கட்டி வெயிலில் அவர்கள் காயும்படி வைக்கப்பட்டார்கள். இப்படி கடினமான துன்பங்களை அனுபவித்தும் அவர்கள் வளைந்து கொடுக்கவே இல்லை. நீதிக்காக உயிரை விட்டார்கள். எனவே அவர்கள் பணி செய்யும் இடங்களில், விருந்து வீடுகளில், செல்லும் இடங்களில் பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளானார்கள். மோசே நீதி செய்ய வேண்டும் என்று விரும்பி அரண்மனையில் அரசனோடு சுகபோகமாக வாழ்வதை விடுத்து துன்பப்படும் மக்களோடு வந்து அவர் மக்களின் பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்று நாம் படிக்கிறோம். இப்படி நிரம்ப எடுத்துக்காட்டுகளை நாம் சொல்லலாம். நீதியுள்ள வாழ்வு வாழ வேண்டும் என்று விரும்பினால் அதற்கான தாகம் கொள்ளுதல் இன்றியமையாதது. அந்த தாகம் செயல் வடிவில் அனுதினமும் நாம் சந்திக்கிற வாழ்வில் சாதாரண நிலையில் அது செயலாக்கம் பெறுகிற பொழுது அந்த நீதியின் செயல்களை நாம் கனியாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வகையில் நீதிக்கான பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.
இங்கு வந்தாயே, உன்னை தந்தாயே, இந்த மண்ணின் பாவம் தீர்க்க. இங்கு வந்தாயே, உன்னை தந்தாயே, இந்த மண்ணின் பாவம் தீர்க்க. கல்வாரி மலையில் மரித்தார், இந்த களத்தை வென்று உயிர்த்தார். கல்வாரி மலையில் மரித்தார், இந்த களத்தை வென்று உயிர்த்தார். இங்கு வந்தாயே, உன்னை தந்தாயே, இந்த மண்ணின் பாவம் தீர்க்க.
முள்முடி சூட்டினர் உம் தலையில், ஏளனம் பேசினர் உம் எதிரில். முள்முடி சூட்டினர் உம் தலையில், ஏளனம் பேசினர் உம் எதிரில். எத்தனை இன்னல்கள் பொறுத்திருந்தார், எங்களை மீட்டிட உயிர் துறந்தார். ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம், இங்கு வந்தாயே உன்னை தந்தாயே, இந்த மண்ணின் பாவம் தீர்க்க. கள்வர்கள் இருந்தனர் உம் அருகில், கலங்கின உமது மலர்விழிகள். கள்வர்கள் இருந்தனர் உம் அருகில், கலங்கின உமது மலர்விழிகள். கொல்கொதா மலைதனில் உயிர் துறந்தார், குவளையம் பிழைத்திட உயிர்த்தெழுந்தார். ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம், இங்கு வந்தாயே உன்னை தந்தாயே, இந்த மண்ணின் பாவம் தீர்க்க. இங்கு வந்தாயே உன்னை தந்தாயே, இந்த மண்ணின் பாவம் தீர்க்க. கல்வாரி மலையில் மரித்தார், இந்த களத்தை வென்று உயிர்த்தார். கல்வாரி மலையில் மரித்தார், இந்த களத்தை வென்று உயிர்த்தார். இங்கு வந்தாயே உன்னை தந்தாயே, இந்த மண்ணின் பாவம் தீர்க்க.
ஜெபிப்போம். நீதி வேட்கை கொண்டோருக்கு பாக்கியத்தை அருளுகின்ற எங்கள் ஆண்டவரே, நீதியின் மேல் பசிதாகம் கொள்ளுகிற பொழுது திருப்தியை தருவதாக நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீர். நாங்கள் இந்த நாளில் சந்திக்கின்ற செயல்படுகின்ற இடங்களிலெல்லாம் நீதியை செய்வதற்கு எங்களுக்கு ஆற்றலை தாரும். துன்பமும் வேதனையும் பாடுகளும் தோல்வியும் வருவதாக இருப்பினும் நீதியின் பக்கம் இருந்து உம்முடைய பாக்கியத்தை பெற்றுக்கொள்கின்ற நல்ல மனப்பக்குவத்தில் வளர்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் துணை செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.